உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்கள் அப்போதுதான் அல்லாஹின் அறுப்புடையை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் வலகி வல்லவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் வலகி வல்ல சொன்னார்கள் அவன் வெற்றி அடைவான் யாரவன் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் ரம்முலமின் போதுமான வாழ்வாதாரத்தை அவனுக்கு கொடுத்து அல்லாஹ் கொடுத்ததைக் கொண்டு குறைவுபடாமல் நிறைவோடு வாழக்கூடியவன் வெற்றி பெறுவான் என்று அல்லாஹுடைய தூதர் வலகி வல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் மேலும் சொன்னார்கள் அழகிய செய்தி ஒரு நாள் காலையில் ஒருவன் எழுந்திருக்கிறான் பாதுகாப்பான நிலையில் மூன்று வேலை உணவு அவனுக்கு இருக்கிறது அன்றைய உணவு இருக்கிறது ஆரோக்கியமான உடல்நிலையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இவன் யார் தெரியுமா மூன்று வேலை உணவு ஆரோக்கியம் பாதுகாப்பு இந்த மூன்றும் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் அவன் அதை கொண்டு திருப்தி அடைந்து விட்டால் ஒட்டுமொத்த உலகமும் அவனுக்கு கிடைத்ததைப் போல் என்று அல்லாஹுடைய தூதர்சம் அல்லாஹ் வலகி அவர்கள் சொல்கிறார்கள் இன்று மனிதன் அது இல்லை இதை இல்லை எனக்கு அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை இதை கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் கொடுத்ததை மறந்துவிடுகிற